மத்திய அரசிடமிருந்து வரி பகிர்வு குறைவதால் மாநில அரசுக்கு சுமை ஏற்படுவதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்திற்கான வரி பகிர்வு தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வருகிறது என்றார். நிதியை குறைப்பதால் ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி பாதிக்கும். முக்கியமான திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகளின் பங்கு முக்கியம் என்றும் ஸ்டாலின் கூறினார்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி துணை முதல்வர் உதயநிதியை நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷக்காளான் என விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள துணை முதல்வர் உதயநிதி, ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துக்களுக்கும் என்றைக்கும் நாங்கள் விஷக்காளான்கள்தான். எங்களை பார்த்தால் அகற்றி வீசப்பட்ட களைகளுக்கு ஆத்திரம் வருவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை என தெரிவித்துள்ளார்.
2026 சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டியிடும். கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம் என்கிற கொள்கையுடையவன் நான் என சீமான் கூறினார். திமுகவும் பாரதிய ஜனதாவும் கள்ள உறவில் அல்ல, நல்ல உறவில் நேரடி கூட்டணியில்தான் இருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
2026இல் விஜயின் தவெக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைக்க உள்ளதாக வெளியான வதந்திக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மறுப்பு தெரிவித்தார். வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து வருவதாகவும் கூறினார். தளவாய் சுந்தரம் எம்எல்ஏவுக்கு மீண்டும் அதிமுகவில் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 6இல் குமரியில் RSS பேரணியில் பங்கேற்றதால் தளவாய் சுந்தரத்தின் பதவி பறிக்கப்பட்டது. தற்போது அதிமுக அமைப்பு செயலாளராகவும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் தளவாய் சுந்தரத்தை மீண்டும் நியமனம் செய்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார்.
இயேசுவின் சமாதானம் என்ற பெயரில் திருப்பூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு சமபந்தி விருந்து நிகழ்ச்சி 16ஆம் தேதி நடந்தது. இந்நிகழ்ச்சி மதமாற்றம் நோக்குடன் நடந்துள்ளதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காளீஸ்வரா சுப்பிரமணியம் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாநகராட்சி நிர்வாகம் இந்நிகழ்ச்சியை எப்படி அனுமதித்தது என்று விளக்க வேண்டும். தன்னார்வ அமைப்புகளை இவ்வாறு அனுமதித்தால் அரசு அலுவலகங்கள் ஜெபக்கூடங்களாக மாறிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ரெய்டுக்கும் கைதுக்கும் அஞ்சுபவர்கள் நாங்கள் இல்லை. 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வலுவான வெற்றி கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறினார். தமிழகத்தில் குற்றச்சம்பவங்கள் தடுக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். அவர்களை சுதந்திரமாக செயல்பட திமுக அரசு அனுமதிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரியில் 500 கோடி ரூபாய் மதிப்பில் கடல் நீர், மழை நீர் மற்றும் ஆற்றுப்படுகை நீரை சுத்திகரித்து குடிநீராக விநியோகம் செய்யும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். இதற்கு முன்னோட்டமாக 7 கோடி ரூபாய் செலவில் ஆற்று நீரை சுத்திகரித்து விநியோகம் செய்யும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் சொன்னார்.
ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து விலகிய டெல்லி முன்னாள் அமைச்சர் கைலாஷ் கெலாட் இன்று பாரதிய ஜனதாவில் இணைந்து கொண்டார்.
மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் மற்றும் பாரதிய ஜனதா தலைவர்கள் முன்னிலையில் கைலாஷ் கெலாட் பாரதிய ஜனதாவில் இணைந்தார். அவருக்கு பாரதிய ஜனதா தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
வங்கதேச அரசியல் சூழலால் இந்திய ஜவுளித்துறைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறினார். தமிழகம் ஜவுளித்துறையில் முன்னேறிய மாநிலமாக உள்ளதுடன் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் தெரிவித்தார். டெல்லி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்று மாசு பிரச்சினை மிகவும் தீவிரமடைந்துள்ளது. இதனால் கிராப் 4 எனப்படும் 4ஆம் கட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் இன்று முதல் அமலுக்கு வந்தன. அதன்படி டெல்லியில் உள்ள பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆன்லைன் வாயிலாகவே பாடங்கள் நடத்தப்படும். அரசு திட்ட கட்டுமான பணிகளுக்கும் ட்ரக்குகள் டெல்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது.
டெல்லியில் ஏற்பட்டுள்ள காற்று மாசு காரணமாக +2 வரை மாணவர்களுக்கு நேரடி வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஆன்லைனில் பாடங்களை நடத்தலாம் என்றும் தெரிவித்துள்ளது.
மத்திய அரசிடமிருந்து ஊதியம் பெறும் எம்பிக்கள், கவர்னர்கள் உள்ளிட்டோர் அரசியல் சாசன சட்டப்பிரிவு 158(2) கீழ் அரசு ஊதியம் பெறும் மற்றொரு பதவியை வகிக்க முடியாது. இந்நிலையில் ஆதாயம் தரும் இரட்டை பதவி வகிப்போரை தகுதி நீக்கம் செய்யும் 65 ஆண்டு கால பழைய சட்டத்தை நீக்கிவிட்டு தற்போதைய காலத்துக்கு ஏற்ப புதிய சட்டத்தை இயற்ற மத்திய அரசு முடிவு செய்துள்ளது.
மத்திய உள்துறை உத்தரவின் பேரில் மணிப்பூர் வன்முறை தொடர்பான 3 வழக்குகளில் NIA விசாரணையை தொடங்கியது. CRPF, cookie ஆயுதக்குழு மோதல் உள்ளிட்ட வழக்குகளை NIA விசாரிக்கிறது. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் உடல் எடை குறைந்துள்ளதாகவும் அவர் மன அழுத்தத்தில் உள்ளதாகவும் தகவல் வெளியானது. இதை நாசா மறுத்துள்ளது. சுனிதாவின் புதிய படத்தை நாசா வெளியிட்டு அவர் நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளது.
இலங்கையில் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அதிபர் அனுரகுமார திசநாயக கட்சி அமோக வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இலங்கையின் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றார்.
அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கமலா ஹாரிஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது, நட்சத்திர ஹோட்டலில் தங்கியது மற்றும் விமான பயணங்களுக்காக மட்டும் 101 கோடி ரூபாயை செலவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் அமெரிக்க நாடான பெருவில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு நடந்து வருகிறது. மாநாட்டுக்கிடையே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சீன அதிபர் ஜி ஜின்பிங் சந்தித்து பேசினார். அமெரிக்காவின் புதிய நிர்வாகத்துடன் பல விஷயங்களில் இணைந்து செயல்பட தயாராக உள்ளோம். ஆனால் அமெரிக்கா தன் கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இருதரப்பு உறவு இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல, மனித குலத்தின் எதிர்காலத்துக்கு தேவை என ஜின்பிங் கூறினார்.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரை நூலகம், கோவை நூலகம் போல தஞ்சையிலும் நூற்றாண்டு நூலகம் கொண்டுவர முயற்சி எடுப்போம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறினார். கோவிலை விட அதிகமான நூலகங்கள் வேண்டும் என சொல்லுகின்ற இயக்கம் தற்போது ஆண்டு வருவதாகவும் சொன்னார்.
மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை மக்களிடையே ஊக்குவிக்கும் வகையில் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்களுக்கு 100% சாலை வரி மற்றும் பதிவு கட்டணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெலங்கானா மாநில அரசு புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். நாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்ல வேண்டுமென்றால் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் சொன்னார்.
மணிப்பூர் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையில் உள்ளதால் வன்முறையை கட்டுப்படுத்துவதற்காக மேலும் 50 கம்பெனி மத்திய ஆயுத காவல்படை வீரர்களை மணிப்பூருக்கு அனுப்ப மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அவர்கள் இந்த வாரமே மணிப்பூர் செல்ல உத்தரவிடப்பட்டுள்ளது.
சபரிமலையில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் சிரமம் இன்றி தரிசனம் செய்ய வசதியாக வலிய நடை பந்தலில் தனி வழி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக திருவிதாங்கூர் தேவஸ்தான தலைவர் பிரசாந்த் கூறினார். மேலும் தரிசனம் முடிந்து மலையிறங்கும் பக்தர்களின் சிரமங்களை தவிர்க்கும் வகையிலும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
ரயில்வே ஒப்பந்த பணிகளை காலதாமதம் செய்த நிறுவனத்திற்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை குறைக்க 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற விசாகப்பட்டினம் வால்டர் ரயில்வே கோட்ட மேலாளர் உள்பட தனியார் நிறுவன ஒப்பந்ததாரர்கள் இருவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்யும் காலம் 60 நாட்களாக இருந்த நிலையில் தற்போது 90 நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படுவதாக தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை மசினகுடி சக்தி விநாயகர் கோவிலில் விமரிசையாக நடந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
உத்திரமேரூர் அருகே முனீஸ்வரன் மற்றும் சப்தகன்னியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. மதுரை மேலமாசி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவிலில் சோமவாரத்தை முன்னிட்டு இன்று 1008 சங்காபிஷேகம் நடந்தது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் கோயிலில் கார்த்திகை சோமவார விழாவை முன்னிட்டு 108 சங்காபிஷேக யாக பூஜை நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நெய் தீபம், மாவிளக்கு ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திப்பிராஜபுரத்தில் வடகரை புதுமாரியம்மன் கோவில் உண்டியல் நிறைந்து விட்டதால் உண்டியலை திறப்பதற்கு ஊர் மக்கள் ஒன்று கூடி முடிவு செய்தனர். இந்நிலையில் கோவில் கட்டப்பட்டுள்ள இடம் தனக்கு சொந்தமானது எனவும் உண்டியலை திறக்கக்கூடாது எனவும் தனிநபர் வாதிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கார்த்திகை முதல் சோமவாரமான இன்று கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனத்திலிருந்து நூற்றுக்கணக்கானோர் விரதமிருந்து காவடிகள் சுமந்து முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர்.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் கார்த்திகை மாத முதல் சோமவாரத்தை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் சுமங்கலி பூஜை நடத்தினர். கணவருக்கு நீண்ட ஆயுள் வேண்டி புலியருவி, ஐந்தருவிகளில் புனித நீராடி விநாயகர் கோயிலில் சிறப்பு பூஜைகளும் நடத்தினர்.
சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் நூற்றுக்கணக்கான பஸ் நிறுத்தங்களை இடம் மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி சிக்னல் மற்றும் மேம்பாலங்களுக்கு அருகே உள்ள பஸ் நிறுத்தங்களை 100 மீட்டர் தள்ளி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் நாளை 10 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகை, தஞ்சை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, திருவாரூர், தூத்துக்குடி ஆகிய 10 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தருமபுரியில் தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது தாய் சேய் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு வழங்கப்பட்ட தரத்தை குறைத்து சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சாந்தி அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை மசினகுடி சாலையோரம் வாகனத்தை நிறுத்தி மான்கள் அருகே சென்று இடையூறு ஏற்படுத்திய 3 சுற்றுலா பயணிகளுக்கு மசினகுடி வனத்துறையினர் 15,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். அவர்களிடமிருந்து வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருந்து மாத்திரை வழங்கும் இடத்தில் செவிலியர்கள் இல்லாததால் நீண்ட நேரமாக நின்று கொண்டிருப்பதாக நோயாளிகள் புகார் தெரிவித்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி அருகே அனுமதியின்றி கனிம வளம் ஏற்றிச் சென்ற லாரியை புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து பணகுடி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்தனர். இதுவரை கனிம வளத்துறை சிறப்பு பறக்கும் படை அதிகாரிகள் 5 லாரிகளை பறிமுதல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவெறும்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளது. பாதாள சாக்கடை பணிகளை விரைந்து முடித்து சாலைகளை சீரமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சியில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பாக நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடந்தது. பேரணியை கலெக்டர் பிரசாந்த் கொடியசைத்து துவக்கி வைத்தார். துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், பள்ளி மாணவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 55 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டனர். இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை விவசாய நிலங்களின் எரிவாயு குழாய்கள் பதிக்கும் பணி நடப்பதை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி சாலை புதிய பேருந்து நிலையம் அருகே 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் கருப்பூர் பகுதியில் சுடுகாட்டை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 100க்கும் மேற்பட்ட மக்கள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி 5 பேரை மட்டும் மனு அளிக்க அலுவலகத்திற்கு அனுப்பினர். மாவட்ட நிர்வாகம் உரிய விசாரணை நடத்தி சுடுகாட்டை மீட்டுத் தர வேண்டும் என வலியுறுத்தினர். திருவள்ளூர் அருகே ஒரக்காடு அல்லிமேடு பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பேத்துப்பாறை செம்மன்மேடு எதிரே உள்ள வெங்கலவயல் பகுதியில் யானை இறந்து கிடந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் யானையின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருநெல்வேலி டவுன் பகுதியில் கல்லணை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஒருவரை தெருநாய் ஒன்று விரட்டி விரட்டி கடித்தது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பணப்பாளையத்தில் பால் கேனுக்குள் தலையை விட்டு மாட்டிக்கொண்ட நாயை காப்பாற்ற அப்பகுதி மக்கள் போராடினர். தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி பால் கேனை அகற்றி நாயை விடுவித்தனர். தீயணைப்புத் துறையினரை அப்பகுதி மக்கள் பாராட்டினர். சேலம் செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றாவிட்டால் பூட்டு போட்டு போராட்டம் நடத்தப்படும் என இந்து மக்கள் கட்சி மாநகர இளைஞரணி தலைவர் நிர்வாகிகளுடன் சேர்ந்து கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆந்திர மாநிலம் குண்டூரை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்றுவிட்டு தேனி பெரியகுளம் வழியாக காரில் வந்து கொண்டிருந்தனர். திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் சென்றபோது டயர் வெடித்து எதிரே வந்த வாகனம் மீது மோதி பள்ளத்தில் கவிழ்ந்தது. 2 சிறுவர்கள் உள்பட 5 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க கடந்த 9 நாட்களாக தடை விதிக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் இன்று முதல் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவியில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சாலிவாரம் கிராமத்திற்கு இயக்கப்படும் 3 அரசு பஸ்களின் சேவையை பாராட்டி கிராம மக்கள் ஆயுத பூஜை விழா நடத்தினர். பொதுமக்களை பாதுகாப்பாக அழைத்து செல்லும் டிரைவர் மற்றும் கண்டக்டர்களுக்கு கிராம மக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கோனேரிப்பட்டி ஏரி அருகே 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் பாதி எரிந்த நிலையில் சடலமாக கிடந்ததை கண்ட அக்கம் பக்கத்தினர் ராசிபுரம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் பெண்ணின் உடலை கைப்பற்றி ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். மேலும் பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரிக்கின்றனர். விழுப்புரம் அருகேயுள்ள அரியலூர் திருக்கை கிராமத்தின் வருவாய் எல்லையை பிரிக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் இன்று மாவட்ட பெருந்திட்ட வளாகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். போலீசார் முற்றுகையிட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து 10 பேரை மட்டும் கலெக்டரிடம் மனு அளிக்க அனுமதித்தனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. மாப்பிள்ளை குப்பம், சன்னாநல்லூர், ஆண்டிப்பந்தல், ஸ்ரீவாஞ்சியம், கம்மங்குடி, வடகுடி, நல்லமாங்குடி, மணவாளம்பேட்டை, சிகார்பாளையம், அச்சுதமங்கலம் உள்ளிட்ட பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. வேலூரில் உரிய ஆவணம் இன்றி இயக்கப்படும் ஆட்டோக்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இன்சூரன்ஸ், சீருடை, அதிவேகம், அதிக சுமை கொண்டு வந்த வாகனங்களுக்கு 1000 முதல் 5000 வரை அபராதம் விதித்தனர். அரியலூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவிக்க கோரி கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி பகுதிகளில் அனுமதியின்றி ஜல்லி எடுத்துச் சென்ற 4 டிப்பர் லாரிகளை புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அதிகாரிகள் நடவடிக்கை காரணமாக கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் லாரிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கிறிஸ்டோபர் என்ற வக்கீல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தேனி மாவட்ட கோர்ட் முன்பு வக்கீல்கள் பணியை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வக்கீலை கொலை செய்தவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடிகர் சூரி சாமி தரிசனம் செய்தார். அவருடன் ஏராளமான பக்தர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சூரி, கங்குவா திரைப்படம் அருமையாக உள்ளது. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் படமாக இது அமையும் என்றார். கர்நாடகாவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தர் பரசுராமர் என்பவர் சபரிமலைக்கு 3 சக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு திண்டுக்கல் வந்தார். எம் வாடிப்பட்டி சமுத்திரம் கண்மாய் பகுதியில் சென்றபோது வாகனம் சேற்றில் சிக்கியது. கொட்டும் மழையில் 7 மணி நேரம் தவித்த அவரை பட்டிவீரன்பட்டி போலீசார் பத்திரமாக மீட்டனர். சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனாரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. திருச்சி கோர்ட் அருகே உள்ள சிலைக்கு மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக அரசு பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகரில் பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பால்வளத்துறை அலுவலகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
சேதுபாபா சத்திரம் பகுதியில் பிளாஸ்டிக் டப்பாவில் வைத்து பச்சிளம் குழந்தையை வீசியது யார் என விசாரணை நடத்தி வருவதாக தஞ்சை கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் சொன்னார். பிறந்த பச்சிளம் குழந்தையை வளர்க்க விரும்பாதவர்கள் தயவு செய்து குழந்தையை எதுவும் செய்துவிட வேண்டாம், எங்களிடம் ஒப்படையுங்கள், உங்கள் ரகசியம் காக்கப்படும் எனவும் சொன்னார். நாகையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக அம்பல் கிராமத்தில் காலனி வீடு முழுவதுமாக இடிந்து விழுந்தது. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த 60 வயதான அஞ்சம்மாள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி மூதாட்டியை மீட்டு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். விழுப்புரத்தில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், வழங்காத பட்சத்தில் மறியலில் ஈடுபடப் போவதாக விவசாயிகள் எச்சரித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த கடம்பூர் அணைக்கரை பைரமர தொட்டியை சேர்ந்தவர் மாறன். நேற்று இரவு அவரது விவசாய தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானையை விரட்டும் போது யானை தாக்கி சம்பவ இடத்திலேயே இறந்தார். தகவல் அறிந்த கடம்பூர் வனத்துறை மற்றும் போலீசார் மாறன் உடலை மீட்டு சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேடு, காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த ஊத்துக்காடு அரசு மதுபான கடையில் டிஜிட்டல் முறையில் விற்பனை செய்யப்படும் மதுபாட்டிலுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வசூல் செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக டாஸ்மாக் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். கூடுதலாக பணம் வசூலித்தது தொடர்பாக 4 மேற்பார்வையாளர்கள், 12 பணியாளர்கள் உட்பட 16 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
திருவேற்காட்டில் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக வீடுகளில் வருவாய்த்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் ஒட்டினர். இதனால் அச்சமடைந்த கார்பெண்டர் ஒருவர் வீடு பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாணை சந்திக்க வேண்டும் என கோரி பெண் அகோரி சாலையில் அமர்ந்து நிர்வாணத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் NGO colony பகுதியைச் சேர்ந்தவர் மங்களேஸ்வரி. தனது 14 வயது மகன் சுஷ்மித் தங்களுக்கு பிடிக்காத 34 வயது இளைஞர்களுடன் சுற்றி வருவதாக போலீசில் புகார் அளித்தார். சுசீந்திரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆதாம் அலி சுஷ்மித்தை தனது இருக்கையில் அமர வைத்து அறிவுரை வழங்கினார். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், அம்மா சொல்படி நடக்க வேண்டும், பெரியவர்களுடன் சுற்றக்கூடாது என கூறிய வீடியோ வைரலாகி வருகிறது.
திருவள்ளூர் புல்லரம்பாக்கம் கிருஷ்ணர் கோவிலை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 20ஆம் தேதி திருவள்ளூரில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என இந்து மக்கள் கட்சி தெரிவித்துள்ளது. நெல்லை கங்கை கொண்டானில் சோலார் பேனல் தொழிற்சாலை அமைக்க தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியது. 1260 கோடி ரூபாய் முதலீட்டில் விக்ரம் சோலார் நிறுவனம் தொழிற்சாலையை அமைக்க உள்ளது. திருப்பூர் மாவட்டம் ராக்கியாபாளையம் பகுதியில் செயல்படும் தனியார் பள்ளிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. தகவல் அறிந்த நல்லூர் போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் பள்ளி முழுவதும் சோதனையில் ஈடுபட்டனர். வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் அறிந்த பெற்றோர்கள் பள்ளி முன் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளிக்கு 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே வீரல்பட்டி கிராமத்திற்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தரக்கோரி பள்ளி குழந்தைகளுடன் அப்பகுதி மக்கள் சப் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பள்ளி குழந்தைகள் செல்லும் நேரத்திற்கு பஸ்கள் இயக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
தென்காசி மாவட்டத்தில் பெய்த தொடர் மழையால் குற்றால மெயினருவி, பழைய குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக மெயினருவி, பழைய குற்றால அருவிகளில் மூன்றாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டது. அதே சமயம் ஐந்தருவி மற்றும் புலியருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்தனர். தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக நடந்த வாக்காளர் சிறப்பு முகாமில் அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் 6,85,513 மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தங்கம் விலை தொடர்ந்து குறைந்து வந்த நிலையில் இன்று சவரனுக்கு 480 ரூபாய் உயர்ந்து 55,960 ரூபாய்க்கு விற்பனையானது.
கிராமுக்கு ரூபாய் 60 உயர்ந்து ரூபாய் 6,995க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றம் இன்றி ஒரு கிராம் 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
ஆராய்ச்சி மாணவர்களை பேராசிரியர்கள் தரக்குறைவாக நடத்துவது தொடர்பாக உயர்கல்வித்துறை எச்சரித்துள்ளது. மாணவர்களை தங்களது சொந்த பணிகளுக்கு பயன்படுத்தும் பேராசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பாதிக்கப்பட்ட ஆராய்ச்சி படிப்பு மாணவர்கள் ஆன்லைன் மூலம் புகார் அளித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தியுள்ளது.
திருச்செந்தூர் கோவிலில் உள்ள தெய்வானை யானை ஆக்ரோஷம் கொண்டு அருகில் இருந்த பாகன் உதயகுமார், சிசுபாலன் இருவரையும் தூக்கி போட்டு மிதித்தது. இதில் சிசுபாலன் சம்பவ இடத்திலேயே இறக்க பாகன் உதயகுமார் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் இறந்தார்.
தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் இளைஞர் ஒருவர் தனது கையில் அடிபட்டது போல கட்டுப்போட்டுக் கொண்டு பிராங்க் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டார். போலீசார் விசாரணை நடத்தி வீடியோ எடுத்த செங்கோட்டையை சேர்ந்த பீர் முகமது, ஷேக் முகமது ஆகியோரை கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பழனிவலசை கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ், இலக்கியா ஆகியோர் 2 இருசக்கர வாகனங்களில் பேசியபடி சென்றனர். இதை பார்த்த லோகேஷ், சந்துரு, அஜய் ஆகியோர் அவர்களை கிண்டல் செய்தனர். இதனை அங்கிருந்த உதயகுமார், லோகநாதன் ஆகியோர் தட்டி கேட்டனர். ஆத்திரமடைந்த அவர்கள் தங்களது கூட்டாளிகளுடன் சேர்ந்து லோகேஷ், உதயகுமார், லோகநாதனை சரமாரியாக தாக்கினர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தாக்கியவர்களை போலீசார் தேடுகின்றனர்.
கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே பெட்டதாரபுரத்தைச் சேர்ந்தவர் அந்தோணி ஜேசுராஜா. மேட்டுப்பாளையம் சாலையிலுள்ள இவரது மளிகை கடையின் பூட்டை உடைத்த 4 இளைஞர்கள் சிகரெட், பணம் உள்ளிட்ட பொருட்களை திருடி சென்றனர். சிசிடிவி காட்சிகளை வைத்து பெரியநாயக்கன்பாளையம் போலீசார் 4 இளைஞர்களையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் அருகே அரசு பேருந்தில் பயணம் செய்த அரசு பள்ளி ஆசிரியர் லதா என்பவரின் கழுத்தில் இருந்த 6.5 சவரன் தங்கச் சங்கிலியை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து தப்பினர். இதுகுறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
சென்னை வியாசர்பாடி மேம்பாலத்தில் பைக்கில் சென்றபோது மாஞ்சா நூல் அறுத்து 2.5 வயது குழந்தையின் கழுத்தில் காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக 4 பேர் கைதாயினர்.
சிறுமிகளை காதல் வலையில் வீழ்த்தி பணப்பறிப்பில் ஈடுபட்ட அம்பத்தூர் சத்தியபுரம் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவனை போலீசார் கைது செய்தனர். சிறுவனிடமிருந்து 3 சவரன் நகைகளை பறிமுதல் செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் 5 இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த செல்போன் டவரில் சிக்னல் கருவிகளை திருடிய 5 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போன் டவர் சிக்னல் கருவிகள் மற்றும் கார் ஒன்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திராவிலிருந்து குடியாத்தம் வழியாக காரில் கடத்தி வரப்பட்ட 25 கிலோ குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். தட்டாங்குளம் பகுதியைச் சேர்ந்த மஞ்சுநாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஆப்கானிஸ்தான் நாட்டில் இன்று அதிகாலை மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.5 பதிவாகியுள்ளது. 15 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது.
குஜராத் மாநிலம் சூரத் நகரில் நடந்த தேசிய அளவிலான கூடோ போட்டியில் கலந்து கொண்ட கோவையைச் சேர்ந்த 7 மாணவர்கள் 1 தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலம் என்ற 13 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர்.
கோவை திரும்பிய மாணவர்களை பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் மாலை அணிவித்து ஆர்வமுடன் வரவேற்றனர். இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் இடையிலான மூன்றாவது T20 போட்டி இன்று நடைபெற்றது. இதில் பாகிஸ்தான் அணி ஆஸ்திரேலிய பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் 18.1 ஓவர்களில் 117 ரன்களில் சுருண்டது. 118 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி 112 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த அந்த அணி 118 ரன்கள் அடித்து வெற்றி பெற்றது. கார்த்திக் நரேன் இயக்கத்தில் அதர்வா, ரகுமான், சரத்குமார், அம்மு அபிராமி உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் நிறங்கள் 16. கிடப்பில் இருந்த படம் நவம்பர் 22 ரிலீஸ் ஆகிறது. அதர்வா கூறுகையில், பயம் கலந்த சந்தோஷத்துடன் கார்த்திக் நரேன் மீது உள்ள நம்பிக்கையில் இதில் நடிக்க சம்மதித்தேன். உண்மையிலேயே இது வித்தியாசமான படம். எந்த ஜானரிலும் இதை அடக்க முடியாது. நிறைய புது விஷயங்கள் இதில் உள்ளது என்றார். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படம் 300 கோடி ரூபாய் வசூலை நெருங்கியுள்ளது. இயக்குனர் கூறுகையில், கதையில் பல காமெடி காட்சிகள் இருந்தன. அந்த காட்சிகளை வைத்தால் சிவகார்த்திகேயனின் மற்ற படங்கள் போல் ஆகிவிடும். அதனால் முகுந்த் வாழ்க்கை குறித்த கதை மக்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என தோன்றியதால் காமெடி காட்சிகளை நீக்கிவிட்டேன் என்றார். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் மல்டிபிளெக்ஸ் சங்கத்தின் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் வெளியிட்ட ஆடியோ பதிவில், தமிழகத்தில் காலை 9 மணிக்குத்தான் சிறப்பு காட்சி நடக்கிறது. அதே நேரத்தில் தான் மற்ற மாநிலங்களில் சிறப்பு காட்சிகள் ஆரம்பமாக வேண்டும். அடுத்ததாக படம் வெளியாகி 2 வாரங்களுக்குள் யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது என நீதிமன்றத்தை அணுகி தடை வாங்க வேண்டும் என தயாரிப்பாளர்களுக்கு கோரிக்கை விடுத்து பேசியுள்ளார். நயன்தாராவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடித்த ராக்காயி படத்தின் டீசர் மற்றும் அவரது ஆவணப்படம் இன்று வெளியானது. ஆவணப்படத்தில் முந்தைய காதல் பற்றி பேசியுள்ள நயன்தாரா, காதலர்களுக்கு காதலை தாண்டி நம்பிக்கை முக்கியம். என் முந்தைய ரிலேஷன்ஷிப் பற்றி நான் எங்கும் பேசியதில்லை. பலரும் அவர்களாகவே சிலவற்றை நினைத்துக் கொள்கின்றனர். இன்று வரை சம்பந்தப்பட்ட ஆண்களை யாரும் கேள்வி கேட்கவில்லை. எப்போதும் ஒரு பெண்ணை மட்டும்தான் கேள்வி கேட்கிறார்கள் என்றார். 2022 ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து வெளியான காந்தாரா படம் 450 கோடிக்கு மேல் வசூலித்தது. இதன் முந்தைய கதையை காந்தாரா சாப்டர் 1 என்ற பெயரில் அவர் இயக்கி நடித்து வருகிறார். இந்த படத்தின் டீசர் வீடியோ ஏற்கனவே வெளியான நிலையில் தற்போது படம் 2025 அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, வங்காளம், ஆங்கில மொழிகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் வெளியான கங்குவா படத்தின் பின்னணி இசை அதிக இரைச்சலுடன் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் புஷ்பா 2 படத்திற்கு ஒலிக்கலை பணிகளை மேற்கொண்டு வரும் ஆஸ்கர் விருது பெற்ற சவுண்ட் என்ஜினியர் ரசூல் பூக்குட்டி புஷ்பா 2 படத்தை வெளியிடும் தியேட்டர்களில் ஆம்பிளிஃபையர் மற்றும் ஸ்பீக்கர்களை முறையாக இப்போதே டெஸ்ட் செய்து சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என கோரிக்கை விடுத்துள்ளார்.